அண்ணே.
சொல்லுங்கப்பா, ஏதாவது ஜெராக்ஸ் எடுக்கணுமா?
இல்லைண்ணே, நான் இங்கே தான் அங்கே காலேஜில் படிக்கிறேன்.
சரிங்கப்பா.
அண்ணே, வேலை எதுவும் இருக்குமாண்ணே?
வேலையா? படிக்கிற பையன், உனக்கு எதுக்குப்பா வேலை?
இல்லைண்ணே, வீட்டில் கொஞ்சம் கஷ்டம், அதான்.
எப்பா, நீ படிச்ச பையன், இங்க என்ன வேலை இருக்க போகுது? ஆ?
அண்ணே, ஏதாவது வேலை இருந்தால் கொடுங்கண்ணே. அதுவும் இல்லாமல் வீட்டில் ரொம்ப கஷ்டண்ணே, சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதானே, அப்பா அம்மாவுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது, என் செலவையாவது நான் பார்த்துக்கணுன்னு தானே வந்திருக்கேன்.
என்னப்பா நீ, நமக்கும் பெருசா ஓட்டம்லாம் இருக்காது.
அண்ணே ப்ளீஸ்ண்ணே, வீட்டில் ரொம்ப கஷ்டண்ணே. என் அம்மாவுக்கும் ஆப்ரேஷன் பண்ண உடம்புண்ணே, அப்பாவும் விவசாயம் தானே பார்க்குறாரு, பெருசாக வருமானம் எதுவும் இல்லைண்ணே, கொஞ்சம் உதவி செய்யுங்கண்ணே.
என்னப்பா நீ, சரி, உனக்கு என்ன வேலை தெரியும்?
பெருசாக எனக்கு எந்த வேலையும் தெரியாதுண்ணே. எந்த வேலை கொடுத்தீங்கனாலும் சொல்லி கொடுத்தா நான் செஞ்சிருவேண்ணே.
சரி, உங்க வீட்டில் சரின்னு சொல்லிட்டு தானே, அப்புறம் இங்கே வந்து எதுவும் சத்தம் கித்தம் போட போறாங்க.
அதெல்லாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்கண்ணே, நான் வீட்டில் சொல்லிடுறேண்ணே.
படிக்கிற பையன் வேறப்பா, உன்னைய வேற சேர்த்து உங்க வீட்டில் தான் அப்புறம் பிரச்சனைக்கு வந்துட போறாங்க. எதுக்கும் ஒரு வார்த்தை கேட்டுக்க.
ஆ சரிங்கண்ணே. டெய்லியும் காலேஜ் முடிச்சு ஈவினிங் 4:30 மணிக்கு விட்டுருவாங்கண்ணே. 4:30 மணிக்கு வந்துட்டு 8 மணி வரைக்கும் இருக்கண்ணே.
அப்புறம் நீ எப்போ போய் படிப்ப?
கடையில் ஃப்ரீ டைம் எதுவும் இருந்துச்சுன்னா கூட படிச்சுக்கிறேண்ணே, இல்லைன்னா காலையில் கூட படிச்சுக்குவேண்ணே.
சரிப்பா, நீ இவ்வளோ தூரம் சொல்ற, அதனால வேலைக்கு சேர்க்கிறேன். பின்னாடி எனக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது சொல்லிட்டேன்.
இல்லைண்ணே, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராதுண்ணே.
சரிப்பா சரி. அப்போ இன்னையிலேருந்து வரியா இல்லை நாளையிலேருந்து வரியா?
இப்பயே வரேண்ணே.
சரிப்பா, அப்போ வந்து சேர்ந்துக்க. டெய்லியும் நான் 300 ரூபா தருவேன், சரியா?
ஆ ஓகேண்ணே.
டெய்லியும் சாயங்காலம் வந்த உடனேமே இந்த இடத்தெல்லாம் கூட்டி விட்டுறணும், வெளியெல்லாம் வந்துட்டு வாசலை தொளிச்சு விட்டுறணும். அதுக்கப்புறம் யார் கொண்டு வந்து கொடுத்தாலும் ஆர்டர் வைஸாக வந்துட்டு பிரிண்ட் அவுட் எடுத்துடணும். நான் பிரிண்ட் எப்படி எடுக்கணும்னு நான் உனக்கு சொல்லி கொடுத்துட்றேன்.
ம் சரிங்கண்ணே.
அதுவும் இல்லாமல் முன்ன பின்னன்னு வருவாங்க. அப்பைக்கப்போ வரவங்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் முடிச்சு கொடுக்கணும்.
ஆ சரிங்கண்ணே.
அன்னன்னைக்கான கூலியை அன்னன்னைக்கு நான் கொடுத்துருவேன், சரியா?
ஆ சரிங்கண்ணே. சனி ஞாயிறுல லீவு தானே, அந்த டைமில் நான் ஃபுல் டே கூட வந்துடுறேண்ணே.
ஆ ஓகேப்பா, அப்படி எதுவும் வந்தீங்கன்னா உனக்கு 500 ரூபா தாரேன்.
ம் சரிங்க.
சரி, இன்னைக்கு உங்க வீட்டில் சொல்லிட்டு தானே?
சொல்லிட்டு தானே வந்தேன்.
சரிப்பா, உள்ள வா.
என்ன பண்ணுறது, அப்பாவும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதனால அம்மாவும் வீட்டில் சண்டை போட்டுட்ருக்கு. அவங்க கஷ்டத்தை நம்ம கொஞ்சமாவது குறைக்கணும்னா ஏதாவது ஒன்று பண்ணுனா தான் ஆகும்.
தம்பி, வண்டி எதுவும் இருக்கா இல்லை ஈவினிங் எப்படி வீட்டுக்கு போவ?
வீட்டில் வண்டி இருக்குண்ணே, ஆனால் அதுக்கு பெட்ரோல் இல்லை, பஸ்ஸில் தானே போவேன்.
ஓ சரிப்பா, அப்போ நாளையிலேருந்து வண்டியில் வந்துரு. ஏன்னா நைட் டைமில் கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும், கடை சாத்துறதுக்கு 9 மணி 9:30 கூட ஒரு சில நாள்லாம் ஆகும். அதனால என்னன்னு பார்த்து வண்டி எடுத்துட்டு வந்துரு.
ஆ சரிங்கண்ணே.
ராசமா ராசமா, டிவி பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்குது. இவன் பாட்டுக்கு எங்கிட்டு போனா? ஏ ராசமா, ஆ வாடி அம்மா வா. இப்பதான் வீட்டுக்கு வழி தெரிஞ்சுதா? ஆனா நானே கண்ணு ஆபரேஷன் பண்ணி கிடக்குறேனே, எங்கிட்டு போறது வாரது? அத்தாடி எப்ப ஆபரேஷன் பண்ண? ஆமா நீத்த ஒரு 2 வாரம் ஆகி போச்சே. வீட்டில் தான் கூட்டிட்டு போடா கூட்டிட்டு போடான்னு என் பையனை கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சினேன். அவன் தான் சட்டம் பண்ண மாட்டேன்ட்டான். அப்புறம் ஏத்த வீட்டுக்காரியை தான் கூட்டிக்கிட்டு போனேன். 5000 கேட்டாங்க. அப்புறம் என்ன பண்றது, கண்ணு நல்லா இருக்கும்போதே இதுக்கு ஒரு வேளை கை வாங்கி செய்யாதுங்க. 2 கண்ணும் போச்சுன்னா என்ன பண்ண முடியும்? அதான் சரி போய் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்துருவோன்ட்டு போய் பண்ணிட்டு வந்தேன். அதான் கண்ணாடி மாட்டிருக்கேன். இந்த காலத்துல எல்லாம் பிள்ளைங்கன்னு பத்தி எதுக்கு, நம்மளை பாக்குறதுக்கு ஒரு நாடி இல்லப்போ. ஏன் உன் பையன் மருமகளும் இங்கே தானே இருக்காங்க? அட நீ வேற ஏண்டி, அதான் வீட்டுக்கு வந்த மாமராசி பையனை பிரிச்சு கையோட கூட்டிக்கிட்டுல போயிட்டா. ஆத்தாடி எப்ப போனாங்க? அது போய் தான் 2 வாரத்துக்கு மேல இருக்கும். ஐயோ கடவுளே, வீட்டுக்கு வீடு வாசப்படின்ற கதையா வீட்டுக்கு வீடு பிரச்சனை இல்லாத வீடு இல்லப்போ. என்னத்த பண்ணி தொலையப்போ. என் வீட்டுல மருமக கூட அத்தை பாவம் கூட்டிட்டு போங்கன்றா. ஆனா என் பையன் சட்டம் பண்ண மாட்டேங்கிறானே, காதுலே வாங்க மாட்டேங்கிறான். இவன் இல்லைன்னா நம்ம நாதியத்தா போய் கிடக்குறான். அதான் சரி பக்கத்து வீட்டுக்காரியை கூட்டிக்கிட்டு போமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டேன். என்ன பண்றது, வயசான காலத்துல நம்மளை பார்க்குங்கன்னு நினைச்சது இதுங்களை வளர்க்குறோம் தங்கம் தங்கம்மா. இதுங்க தான் நம்மளை ஏறி மிதிச்சுக்கிட்டு போகுதுங்க. போய் தொலையிட்டு எங்கிட்ட போய் நல்லா இருந்தா சந்தோஷம் தான். அவ்வளோதான் விடு. சரி என்ன பிள்ளைக்கு விசேஷம் சொல் வைக்கணும் அப்படி இப்படி நீங்கள் என்ன ஆச்சு? அதான் 7 பிறந்துருச்சு, நாங்கள் கட்டுச்சோறாக்கி கொண்டு போகணும் தான் வளகாப்பு போடணும். இவர் வாயே திறக்கலை. நானும் என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் ஒன்றும் தெரியலை. இங்கே பாரு, எதை விட்டு கொடுத்தாலும் இதை விட்டு கொடுக்கக்கூடாதுல்ல, அது செஞ்சு தாண்டி ஆகணும். ஆனால் என்னன்னா இப்போ அன்னைக்கு இங்கே வந்த நேரத்தில் அவங்க வீட்டோட எங்களுக்கு ஒரு சண்டை ஆகிப்போச்சு. அதனால எப்படி போகிறது வாரதுன்ட்டு தான் ஒரு மாதிரி யோசிச்சு யோசிச்சு இருக்கிறோம். குடும்பம்னா ஆயிரம் சண்டை சச்சரவு இருக்கத்தான் செய்யும். அதுக்குன்னு வளகாப்புக்கு பெத்த தை நீ போகாமல் இருக்க முடியுமா? அதெல்லாம் யார் என்ன சொன்னாலும் நீ போய் தான் ஆகணும். போ போ போய் பிள்ளைக்கு செய்ய வேண்டியதை போய் செய்யி. ஆனால் என் புள்ள வளகாப்பு அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு அவ்வளோ ஆசை கட்டேன். ஆனால் கடைசியில தான் இவன் நம்ம பேச்ச கேட்காம இல்லை போறா. 2 பிள்ளைங்களை பற்றி ரெண்டு ரெண்டு ரகம், நம்ம பேச்ச கேட்கறதுக்கு ஒரு நாதி இல்லை. அதுக்குன்னு நம்ம உரிமையை நம்ம விட்டு கொடுக்க முடியுமா? விட்டு கொடுத்தா தொக்கா போயிருண்டியே. ஏதாவது ஒன்று பண்ணுவோம். தலை பிரசவம் வேற தாய் வீட்டில் தான் பார்க்கணும். இன்னைக்கு நல்லா தான் மாப்பிள்ளைங்க பார்த்துப்பாங்க. நாளை பின்ன சொல்லி கட்ட ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்க, உன் பிள்ளைக்கு தான் குடைச்சல். உன் ஆத்தா வீட்டில் என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்கன்னு பின்னாடி பிள்ளைங்களை போட்டு பின்னி பெடுக்கெடுத்துருவானுங்க. ம் ஆமாம் ஆமாம், அதுவும் உண்மைதான்.
ஐயோ ஏன்டா இப்படி ஓட விடுற? இந்த வயசான காலத்துல என்னால ஓட முடியலடா. உங்க அப்பாயோட உன்னையும் சேர்த்து அனுப்பி இருக்கணும். அதை விட்டுப்புட்டு நான் பாத்துக்கிறேன்னு சொன்னதுக்கு இனி மேலையும் கீழையும் மேலையும் கீழையும் ஓட விடுறான்பா. இந்த இடத்துல முதல்ல கேட்டை போட்டு சாத்தணும்.
வாங்க தாத்தா, வாங்க தாத்தா, குளிக்க வாங்க தாத்தா.
தம்பியே குளிச்சாதான்பா உடம்புல இருக்க அழுக்கு போவோம். இங்க வாயா.
வேண்டாம் வேண்டாம். அடே, இப்ப நீ வரலன்னு வச்சுக்க, தாத்தா ஐஸ் வாங்க போவேன், உனக்கு ஐஸ் தரமாட்டேன். எனக்கு 2 ஐஸ் வேணும். 2 ஐஸ் வேணும்னு நீ குளிக்கணும், அப்பதான் கிடைக்கும். அதான் குளிக்க மட்டும் வேணாம் தாத்தா. நீ சுடுதண்ணி வச்சிருக்கேன் சாமி, நல்ல சுடுதண்ணியில குளிச்சின்னு வச்சுக்க, அப்புறம் வண்டியில ஏறி உக்காந்துக்கிட்டு ரெண்டு பேரும் ரெண்டு ரெண்டு ஐஸ் சாப்பிடலாம். என்ன சொல்ற? <laughs> அப்ப சோப்பு வேணாம் தாத்தா, கண்ணு எரியுது தாத்தா. சரி சாமி, தாத்தா சோப்பு படாம குளிப்பாட்டி விடுறேன், சரியா? பா. எப்பா இந்த பயலை மேய்க்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகுதுப்பா. எப்படிதான் பத்திரகாளி இந்த பையனையும் சமாளிச்சுக்கிட்டு வீட்டு வேலையை பாக்குதுன்னு தெரியலப்பா. நம்மளால ஒரு நிமிஷம் முடியல. அடுத்த தடவை எங்களையாவது பத்திரகாளி போகும்போது நம்மளும் கூடயே இந்த பயலை கூட்டிக்கிட்டு போயிடணும். தாத்தா எனக்கு 5 ஐஸ்கிரீமே வேணும் தாத்தா. 10 ஐஸ்கிரீம் வாங்கி தரேன் பா. சாலி சாலி, எனக்கு 10 ஐஸ்கிரீமா. சாலி சாலி, நமக்கு நமக்குன்னு சாப்பிட்டு வந்தே.
ஏங்க நான் வரல, நீங்களே போய் கொடுத்துட்டு வந்துடுறீங்களா?
ஏமஹா, உன் கையில கொடுக்கலாம்ல?
இல்லைங்க, அது ஒரு மாதிரி சங்கட்டமாக இருக்கும். ஏற்கனவே அவங்கள நான் அடிச்சிருக்கேன் வேற. இதெல்லாம் பழசு மறுபடியும் வருங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் போய் கொடுக்கறது தான் இது சரியாக வரும்.
என்ன சொல்ற?
எத்தனை நாள் உங்களுக்கு சாப்பாடு போடாமல் வெறும் வயிற்றோட பட்டினியாக வேலைக்கு அனுப்பியிருக்காங்க. இன்னைக்கு அப்படியாப்பட்ட பையன் நமக்கு மளிகை ஜாமான் வாங்கி கொடுத்து அவனோட இதில் தான் நம்ம திங்கிறோன்னு நிலமை வரும்போது அவங்களுக்கு உரைக்கும்ல, சுருக்குன்னு இருக்கும்ல. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் போய் கொடுங்க.
இங்க பாரு மகா, அந்த மாதிரிலாம் என்ன எனக்கு கிடையாது. அவங்க என்னமோ நினைச்சிட்டு போட்டோம், நம்ம அந்த மாதிரி இருக்க வேண்டாம்.
நம்ம அப்படி இல்லாதனால தான் கடவுள் நமக்கு இல்லைன்னு சொல்லாமல் எங்கிட்ட ஒரு மூலையிலேருந்து இருக்கிறதுக்கு இடமாவது கொடுக்குறாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்களே கொண்டு போய் கொடுங்க, புடிங்க.
ம் சரி மகா.
அது மட்டும் இல்லாமல் சும்மா போய் கொடுத்தமா வந்தமான்னு இருங்க. அதை விட்டுவிட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காதீங்க. என்றைக்குமே இப்படியாப்பட்ட சொந்தத்தை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்மளே நமக்கு குழி தோண்டிக்கிறதுக்கு சமம். தூரத்திலே வச்சு கொடுத்துட்டு வர வழியை பாருங்க.
ம் சரி மகா.
அவங்க அதை சொல்லுவாங்க இதை சொல்லுவாங்க, காரியம் ஆகணும்னா அதுக்கப்புறம் ஒரு தடவை தான் வாங்கி கொடுக்க முடியும். மாதம் மாதம் வாங்கி கொடுக்கறதுக்கு நீங்கள் ஒன்றும் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கல. நான் உங்களை நம்பி தான் நானே இருக்கேன். நம்ம வயிற்றுல இருக்க குழந்தையும் இருக்குது, பூ மாதிரியும் இருக்கா. இன்னும் மகா உமாவுக்கு ஏதாவது நல்லது நடந்துச்சுன்னா அதுக்கும் நீங்கள் தான் எல்லாம் பண்ணணும். உங்கள் மேலே ஏகப்பட்ட பாரம் இருக்குது. இதில் அந்த பாரத்தையும் சேர்த்து ஏற்றிக்காதீங்க. அதை முதல்ல ஞாபகம் வச்சுட்டு கொண்டு போய் கொடுங்க.
சரிங்க மேடம், இப்ப நான் போலாம் தானே? உத்தரவு வாங்கிக்கலாமா?
போயா போ. அட துரை,
ஆ அண்ணே, நீங்க என்ன இந்த பக்கம்?
அட இங்க ஒரு வீட்டுல விசேஷம்னு சொன்னாங்கப்பா, அதான் அந்த மளிகை ஜாமான் கேட்டிருந்தாங்க, அதான் கொண்டு வந்து கொடுத்துட்டு போறேன். நீ என்ன அந்த பக்கம்?
நான் இங்கே தானே இருக்கேன்.
ஓ சரி சரி சரி, அங்க இருந்து வீடு காலி பண்ணி வந்தாச்சா?
ஆ ஆமாண்ணே, அங்க அப்பாவும் அம்மாவும் இருக்காங்க, நாங்க இங்க வந்துட்டோம்.
ஓ சரிப்பா சரிப்பா. என்ன கையில பெரிய லக்கேஜே போகுது போல.
வீட்டுல பொண்டாட்டி ஏதாவது திங்கிறதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வாங்க நாங்க, அதான் சரின்னு தீனி வாங்கிட்டு போறேன்.
சரியா சரியா, சரி பார்த்து பத்திரமா போப்பா. எனக்கும் ஊர்ல இங்கிட்டு ஒருத்தவங்க மளிகை ஜாமான் கேட்டிருக்காங்க, லிஸ்ட் வாங்க போகணும், அதனால நான் போய் பார்க்கணும். சரி பாரு.
சரிங்கண்ணே. பாடியப்பா, என்ன பனி அடிக்குது சாமி, நம்ம ஊரை விட இங்க ஓவரா பனி அடிக்குது.
ஒரு காலத்துல எதுக்கு இந்த சோபா வாங்கி போட்டேன்? என் வீட்டுக்கு பணக்கார கோட்டீஸ்வரி மருமவ வீட்டுக்கு வருவா, அவளுக்கு இந்த மாதிரிலாம் வாங்கி போட்டு ஐஸ் வச்சு காக்கா பிடிச்சி சொத்தையே எழுதி வாங்கி அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். கடைசியில இந்த குரங்கு குட்டி வந்து படுத்திருக்கணும் நான் என்ன கனவா கண்டேன்? அத்தை கூப்பிட்டீங்களா? இல்லம்மா நான் கூப்பிடல, நீ படுத்துக்க. ஆனாலும் இந்த சோபா கல்லு கணக்கா இருக்கு, எப்படித்தான் இந்த சோபாலாம் வாங்கினீங்களோ போங்க. செல்வி வாய மூடுறி. ஏம்மா உண்மையாத்தாம்மா, இந்த சோபால படுத்து பாரு, கல்லு மாதிரி இருக்கு, உடம்பே வலிக்குது. நம்ம வீட்லயும் தான் சோபா இருக்குது, எப்படி இருக்கும் நல்லா புசு புசு புசுன்னு. எம்மாடி அது ஒண்ணும் உங்க வீட்ல இருக்க 10,000 20,000 ரூபாய் சோபா கிடையாது, 1,00,000 ரூபாய் செலவு பண்ணி வாங்கியிருக்கேன். 1,00,000 ரூபாய் செலவு பண்ணி இந்த கல்லு சோபா வாங்கினதுக்கு பதிலா 10,000 செலவு பண்ணி பஞ்சு சோபா வாங்கியிருக்கலாம். செல்வி வாய் மூடு, என்ன வார்த்தை? உண்மையை சொன்னா கூட எங்க அம்மா திட்டும். ரோட்ல போறதெல்லாம் ஊர்ல கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்ட பாரு என்ன எகத்தாளம் பேச்சுன்னு.
பெரியம்மா பெரியம்மா.
ஆ வாயா சந்தோஷ், வா வா.
அத்தை நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கே சாமி, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் அத்தை. சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன் சாமி. ஆ அப்படி இருக்கா? வீட்டை பார்த்தேன் பூட்டி கிடந்துச்சு.
தோட்டத்தில் கொஞ்சம் வேலை அதான் அத்தை.
சரியா சரி சரி. என்னப்பா சந்தோஷ்? என்ன மாமோய் ஒருத்தி படுத்திருக்கனே என்ன பார்க்கணுன்ற இதே இல்லாம அப்படியே போறீங்க. கொழுப்பு எடுத்த கழுத வாய் ஓவரா போச்சு.
அட செல்வி கவனிக்கலமா?
ஆமா ஆமா, மகா வந்ததுல இருந்து என்னை கவனிக்கிறது தான் இல்ல. கொழுப்பு எடுத்த கழுத வாய மூடுறி.
விடுங்க. இந்தாங்க பெரியம்மா, இதுல மளிகை ஜாமான்லாம் இருக்கு. உங்களுக்கு போதுமான்ற அளவுக்கு இருக்கிற காசை வச்சு வாங்கிட்டு வந்தேன். இந்தாங்க, எதுவும் பத்தலைன்னா சொல்லுங்க, வாங்கி தரேன்.
எப்பா எதுக்குப்பா உனக்கு இந்த சிரமம்? அதான் உங்க பெரியப்பா வாங்கிட்டு வருவாரு. அப்படி ஏதோ சிரமத்தை பாத்தீங்கன்னா அதை கையில வாங்கக்கூடாது, அப்படியே திருப்பி கொடுத்துடணும். என் நிலைமையை பாரு, இவன் கையெல்லாம் ஏந்த வேண்டிய நிலைமை ஆயிப்போச்சு என் பொழப்பு. சி. சரிப்பா.
சரி பெரியம்மா, நான் வரேங்க.
ஆ சரிப்பா. கொடுக்குற மளிகை ஜாமானை மட்டும் வாங்கினா போதாது, வந்தவங்களுக்கு உட்காருங்க, காப்பி தண்ணி குடிங்க, சாப்பிடுங்கன்னு சொல்லணும். சரியா சந்தோஷ், சாப்பாடுலாம் இருக்கு, உட்காரியா சாப்பிடுவேன். ஒவ்வொன்னத்தையும் சொல்லி சொல்லி தான் செய்ய வேண்டியதா இருக்கு. அவ கிடக்கிற சின்ன பிள்ளை, உட்காரியா சாப்பிடுவேன்.
இல்லை பெரியம்மா, வீட்டில் மகா சமைச்சு வச்சுட்டு தான் வந்திருக்கா. அதனால அங்கேயே சாப்பாடு இருக்கும். இல்லைன்னா காலையில மிஞ்சு போயிடும், அதை எடுத்து கொட்ட வேண்டியதா போயிடும். அதான்.
ஒரு காலத்துல மிஞ்சி போனதை பழசை தான் தின்னான், இன்னைக்கு இவனுக்கு வந்து வாழ்வு பாரு.
சரி, நான் வரேன் பெரியம்மா. காய்கறி எதுவும் வேணும்னா சொல்லுங்க, நான் கொண்டு வந்து வச்சுட்டு போறேன்.
ஆ சரிப்பா.
செல்வி வீட்டுக்கு வாங்க. அத்தை வீட்டுக்கு வாங்க அத்தை, போலாம்.
தம்பி வெளியே போயிருக்கான்ப்பா, வரட்டும் சொல்லிட்டு வரேன். நான் கூப்பிட்றால போக வேண்டியதானே, இங்கே உட்காந்துக்கிட்டு தான் ஆடுவாளுங்க. இங்கே இருக்கிறத வலிச்சு நக்கிட்டு போகணும். ஏற்கனவே கையேந்தி நிற்கிற நிலைமைக்கு ஆகிப்போச்சு. இதுங்க நம்மள ஓட்டாண்டியே தட்டுப்பானையே அடுத்த வீட்டுக்கு தூக்க விடாம விட மாட்டாளுக போல இருக்கு.
கண்டிப்பா வரணும், காலையில வரேன்.
ம் சரியா சரி. ஏன் நீ அதான் பையன் ஆசைப்பட்டு கூப்பிட்றான்ல, போயிட்டு வர வேண்டியதானே. நாங்க போவோம், இல்லைன்னா இங்கேயே மல்லாக்க படுப்போம். கம்முனு இருடி, ஏண்டி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? அண்ணி நான் ஒன்றும் வீட்டுக்கு வந்தவங்களுக்கு ஆக்கி போட முடியாம போங்கன்னு சொல்லல. சந்தோஷ் எதுவும் நினைச்சுக்குவான்னு தான் சொன்னேன். அவர் எதுவும் நினைச்சுக்கிட்டா ஒன்றும் கவலை இல்லை, நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க. பிள்ளைய பெத்து விட்டுருக்கா.
வாயை திறந்தா நம்மள வாயை அடைக்கிற மாதிரியே பேசுறாளே. அப்படி எப்பா இது வாயா வண்ணம் தாலியான்னு பேசல, இந்த கிளி கிளிக்கிறா. முளைச்சு 3 இலை விடல. இவன் மட்டும் என் வீட்டுக்கு மருமவளை வந்தா இடுப்புலம்ப முறிச்சு போடுவேன். வாய பாரு வாய, எரும மாடு வாயை மூடிட்டு இருக்க மாட்டேன். அவளே ஏனோ தானோன்னு இருக்கிறவ அவகிட்ட போய் வாயை கொடுத்துக்கிட்டு இருக்க. அவ என்ன நம்மள மாதிரியா? அட போமா, சண்டை சாக்கில் அப்படி ஓட்டி விடணும். கம்முனு இரு கழுத. அரவிந்து இங்க வாயா சாமி, அம்மாவுக்கு இந்தா இடுப்புல இருந்து அப்படியே கீழே ரொம்ப வலிக்குதியா, கொஞ்சம் ஏறி மிதிச்சு விட்றியா?
எம்மா என்னம்மா பசிக்குதுன்னு நீ சாப்பாடு ஆக்கலையா?
முதுகு ரொம்ப வலிக்குதுடா. அப்புறமேட்டு நான் சமைச்சு தாரேன், மிதிச்சு விடு சாமி. வா சாமி.
ஓ எனக்கு ரொம்ப ரொம்ப பசிக்குதுன்னு வந்தேன். என்னம்மா?
வாப்பா கொஞ்சம் தான், வா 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 வா. இந்த ஒரு 2 நிமிஷம் மிதி, அம்மா போய் டப்பு டப்பு டப்புன்னு செய்யறேன் வா.
நம்ம சோறு போடுறதும் போதும், நம்மள அங்க மிதி இங்க மிதிக்கணும். ஓகேவா?
ஆ ஆ ஓகேப்பா, ஓகே ஓகே. அங்கேயே நிற்காத, அப்படி மிதிச்சுக்கிட்டே இரு, அப்பதான் வலி கரெக்டாக இருக்கும். அம்மா ஐயோப்பா என்ன வலி வலிக்குது. அப்படிதான் சாமி, அப்படியே பொறுமையா பொறுமையா.
என்னடா என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க அவளை படுக்க போட்டு?
அம்மா நம்ம அம்மா மிதிச்சு விட சொன்னிச்சு, முதுகு வலிக்குதுன்னு. அதான்.
ஏடி அவனே அந்த கணக்கு கணப்பான், அவனை ஏறி மிதிக்க விட்டுருக்கிய, என்னத்துக்கு ஆகுறது? வேணும்னா நவரு, நான் வேணா மிதிக்கிறேன்.
எதுக்கு என்னை மிதிச்சு ஒரே தான் என் சோழியை முடிக்கிறதுக்கா?
கண்டுபிடிச்சிட்டாளே. என்னடி சமையல் செஞ்சிருக்க?
என்னத்தை சமையல் செஞ்சேன் அப்பா. அப்படிதான்பா அப்படிதான்பா, வலிக்குது. ஒன்றும் சமைக்கல, உன் முதுகு வலி சரியான வலி.
ஏடி அப்ப சோறு குழம்பு பார்க்க பார்த்தா இன்ன வரைக்கும் ஆடிக்கிட்டு இருக்கியா வந்ததுல இருந்து? மணி எத்தனைப்ப?
மணி எத்தனையா இருந்தா என்ன, இப்ப என்னன்னு கேக்குறேன், முடியலல்ல.
ஐயோ
எப்பா எப்பா அப்படின்னு இன்னைக்கு கடையில சாப்பிடலாம்ப்பா, கடையில சாப்பிடலாம்ப்பா.
என்ன காசு 10 ரூபா கண்ணில் பாத்திர கூடாது, எப்படியாவது அதுக்கு வேட்டு வைக்கலன்னா உங்களுக்கு தூக்கமே வராதுல்ல.
ஒரு நாள் தானே என் பையன் ஆசைப்பட்டு கேட்கறான், வேணும்னா கடையில போய் 3 பேர் சாப்பிட்டு வருவோமா?
ஏன் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து சாப்பிட முடியாதா? வீட்டுல இங்க வேலை செய்ய முதுகு வலிக்குதுன்ற, அங்க வலி இங்க வலின்ற, கடையில மட்டும் சாப்பிடறதுக்கு மட்டும் எந்த வலியும் வராதா?
ஆமா ஆமா, கல்யாணம் ஆன நாள்ல இருந்து நீ கடையில அப்படியே வாங்கி கொடுத்துதான் தள்ளிட்ட. வாயை கிண்டாத போ அங்கிட்டு.
சரி சரி, பொண்டாட்டி ஆசைப்பட்டு கேட்டுவிட்ட. சரி வாங்க, 3 பேரும் போய் கடையில சாப்பிட்டு வருவோம்.
எப்பாடி எப்பா, என் புருஷன் வாயிலிருந்து இந்த வார்த்தை வந்துருச்சே, உடனே வாரேன்.
அதானே, மிளகா அரைக்கலைன்னா இவளுக்கு தூக்கமே வராது. புருஷன் பாக்கெட்ல 10 ரூபா பாத்திர கூடாது, உடனே அதை எப்படி கரைக்கலான்னு தான் பாக்குறாங்களே தவிர அதை எப்படி சேர்க்கலாம்னு இது பண்றது இல்ல. நம்ம தான் குடிக்காம இருந்து 15 சேர்க்கணும்னு நினைக்கிறோம், ஆனா அப்பதான் செலவு ஊறுபட்டது வருதப்பா.
எப்படியோ காலையில சமைச்சு வச்சது இருக்குதுக்கா, அதனால சமையல் வேலை எதுவும் இல்லை. பையன் படிச்சுக்கிட்டு இருக்கான், டிவியை போடலான்னு பார்த்தேன். நான் டிவியை போட்டேனா இவன் படிக்க மாட்டான். அப்படியே விட்டுவிட்டு கொட்டை கொட்டை டிவியை பார்த்துக்கிட்டு அப்படியே இருந்துருவான். அதான் சரி என்ன பண்றீங்கன்ட்டு நான் வெளியே வந்துட்டேன்.
சரி சரி, எனக்கு இன்னைக்கு வேலை இல்லை. அன்னைக்கு நீ சொன்னதுல இருந்து அவ வேலையெல்லாம் பாத்துறா. நமக்கு என்னது தண்ணி பிடிக்கிறது, பாத்திரம் கழுவுது, துணி துவைக்கிறது, அந்த வேலை தான். சமையல் வேலையை அவ பார்க்கவும் இப்போ நம்ம கொஞ்சம் வேலை கம்மியா இருக்குமா.
சரிக்கா சரிக்கா. எங்க உங்க மாப்பிள்ளைய ஆளையே காண வந்ததுலேருந்து?
நானும் பார்த்தேன் ஆளை காணோம், வேலைக்கு எதுவும் போயிருப்பாரு போல இருக்கு.
ஆமா ஆமா, மாமியார் வீட்டில் வந்து உக்காந்துக்கிட்டு இருந்தா நல்லா இருக்கும் போங்க. வேலை வெட்டிக்கு போய் 15 சம்பாரிச்சா தானே, அவங்க கையிலையும் காசு இருந்தா தான் நம்மளை எதிர்பார்க்க மாட்டாங்க.
அதான் அதான் வேலை கிளம்பிட்டார் போல. இந்தா வந்துட்டாரே.
100 ஆயுசு போங்க. இப்பதான் எங்கடா ஆளைக்கானமேன்னு உங்களை பத்தி பேசிக்கிட்டு இருந்தா வந்துட்டீங்க.
ஓ சரி சரி சரி.
என்ன கையில பெரிய இதே இருக்கு?
அதுங்களா, மல்லிகா தீனி கேட்டா ஏதாவது வாங்கிட்டு வாங்க, வீட்டில் இருக்கிறதுக்கு சலுப்பா இருக்கு, ஏதாவது சாப்பிடணும் வைக்கணும்னு. அதான் சரின்ட்டு வாங்கிட்டு வந்தேன்.
ஏன் கவர்ல தானே தருவாங்க?
இல்லைங்க, அதான் கவர்லாம் வந்து தடை பண்ணிட்டாங்கல்ல, அதான் சரின்னு இந்த பேப்பர்ல தான் போட்டு கொடுத்தாங்க இப்போ.
சரி சரி, பரவாயில்லையக்கா. உன் மாப்பிள்ளை வேலைக்கு போயிட்டு சம்பளம் வாங்கி வீட்டுக்கு தீனியும் வாங்கிட்டு வராரு. அப்ப இன்னைக்கு இனிமே உன் கஷ்டம் குறைஞ்சது அப்படிதானக்கா?
என்னமோ ஒண்ணுமா, ஏதோ அவங்க நல்லா இருந்தா அது போதும்.
ஜாலியாக டிவியை போட்டுக்கிட்டு படுத்தாச்சு. ஆ
அங்க இருக்கும்போது தான் ஒரு நாளும் டிவி பார்க்க விட மாட்டாங்க. இங்க வந்துமா ஏங்க கொஞ்ச நேரம் டிவி பார்க்கறது பொறுக்கலையா?
இந்தா தீனி கேட்டல வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆத்தடியாத்தா, ஏதோ கொஞ்சோண்டு வாங்கிட்டு வருவீங்கன்னு பார்த்தா இவ்வளோத்தையும் அள்ளி கட்டிக்கிட்டு வந்திருக்கீங்க. இதுக்கே கொடுத்த காசெல்லாம் சரியா போயிருக்கும் போல இருக்கு.
எங்க நீ கொடுத்த 400 ரூபாயில தீனிக்கே 300 ஆகி போச்சு, மீதி 100 ரூபா தான் எனக்கு ஆனிச்சு.
சரி சரி, என்ன வேலைக்கு எதுவும் கேட்டிங்களா?
சும்மா அது பண்ணிட்டு இருக்காத, பப்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன், உங்க அம்மா வெளியே நிக்குது, எடுத்து கொடு சாப்பிடுங்க முதல்ல.
ம் சரிங்க. வேலைன்னு கேட்டால் அதுக்கு மட்டும் வாயே திறக்க மாட்டேங்கிறாரு. ம்.